ஏப்ரல் மாதத்தில் ஏறக்குறைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். விடுமுறைகளெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் தேர்வுகளெல்லாம் முடிந்து விடுமுறைகளெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த விடுமுறைகளில் நம்முடைய குழந்தைகள் ஒரே ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. பெற்றோர்கள் நிறையா சீரியஸாக திங்க் பண்ணுவீங்க, ஏதாவது இந்த இதுக்கு அனுப்பணும், அதுக்கு அனுப்பணும், கோயிலில் புதுநன்மை எடுக்கணும், உறுதி பூசல் எடுக்கணும், அப்படி நிறைய பல திட்டங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லை எங்கேயாவது ஊருக்கு போகணும், சுற்றுலா போகணும், நிறைய திட்டங்கள் போகும். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த காலத்தில் குழந்தைகள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து கட்டாயமாக வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கற்றுக்கொள்ள நம்ம வந்து ஊக்கப்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, நம்முடைய கத்தோலிக்க குழந்தைகளுக்கு அந்த விவிலிய அறிவை வளர்ப்பது மிக மிக முக்கியம். எங்கள் ஃபாதர் அப்படின்வாங்க, முயற்சி செய்யலாம். மொத்தம் நம்முடைய விவிலியத்தில் எத்தனை நூல்கள் இருக்கின்றன இல்லையா? புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு இல்லைங்களா? 46 பழைய ஏற்பாட்டில் நூல்கள், 27 புதிய ஏற்பாட்டில் நூல்கள் இல்லையா? அப்போ 73 நூல்கள். அந்த 73 நூல்களுடைய பெயர்களை மனப்பாடம் செய்வதற்கு நம்ம ஊக்கப்படுத்தலாம் நம்முடைய குழந்தைகளுக்கு. அதனால் அஞ்சு அஞ்சாக படிப்போம், படிப்பா டெய்லி படித்து அதை அப்படியே எழுது அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்தினோம்னா இந்த விடுமுறைகளில் 73 புத்தகங்களுடைய பெயர்களையும் சரியாக மனப்பாடம் செய்ய வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் குழந்தைகளுக்கு இன்னும் படிப்பில், அதாவது ரெகுலர் நம்முடைய ஸ்டடீஸில் அதில் கணக்கில் நிறைய பேர் ரொம்ப வீக்காகவே இருக்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு மாதிரி இருக்கிறாங்க அப்படின்ற பொழுது இந்த காலகட்டத்தில் வாய்ப்பாடுகளை அவர்களை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாய்ப்பாடாவது மனப்பாடம் செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம் இல்லைங்களா? இரண்டாம் வாய்ப்பாடு, மூன்றாம் வாய்ப்பாடு இன்னைக்கு படிங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று படித்தா அவ்வளோ நேரம் இருக்குது, விளையாடட்டும், நல்லா இருக்கட்டும், இதை எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க டைம் இல்லைங்களா? இரண்டாம் வாய்ப்பாடு ஒன்றில் ஒன்றாம் நம்பர்லேருந்து 20ஆம் நம்பர் வரலையும் படித்து இன்றைக்கி எழுதி காமிச்சிருங்க. எழுதி காமிச்சிட்டு விளையாட போங்க. நாளைக்கு மூன்றாம் வாய்ப்பாடு, அதுக்கு அடுத்த நாள் நான்காம் வாய்ப்பாடு அப்படின்னு இப்படி குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பயிற்சியை கொடுத்து ஊக்கப்படுத்தலாம். இல்லை அவங்களுக்கு இன்னும் ஒன்று என்ன சொல்லலாம்னா, திறமைகள் ஏதாவது இருக்கும். வரைகிற திறமை, எழுதுகிற திறமை, கதை எழுதுகிற திறமை, கவிதை எழுதக்கூடிய திறமைகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஊக்கப்படுத்தலாம் வீடுகளில். அதனால் இந்த விடுமுறை நாட்களில் நம்முடைய குழந்தைகள் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் வளர்ந்திருக்க வேண்டும். அதற்கு பெற்றோர்கள் உற்சாகப்படுத்தணும். இந்த ஒரு விடுமுறை நாட்களை சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா எப்போதுமே கிடைக்காது, சரிங்களா? அதனால் இதை மனதில் வைத்து உங்களுடைய குழந்தைகளை சரியாக அவர்களை வளர்த்திட உங்களை அன்போடு நம்ம கேட்டுக்கணும்.